ஒரு காலத்தில பசுமையால் நிரம்பிய அழகான ஒரு காட்டில் அழகான பச்சை நிறத்திலான ஒரு கிளி வசித்தது. அது மென்மையான சிறகுகளோடு, அழகான குரலோடு, அமைதியான உயிராக இருந்தது. அந்த கிளிக்கு ஒரு பழக்கம் இருந்தது. விதைகள் கிடைத்தால் அதை மண்ணில் போட்டு புதைத்து வைக்கும். ஒரு விதை நட்டு வைத்தால் நாளைய நாளில் மரம் வளரும் என்று அது நம்பியது. அதே காட்டில் இருந்தது ஒரு சுறுசுறுப்பு மிக்க குரங்கு. அது மரங்களில் ஏறி குதித்து பழங்களை பறித்து சாப்பிடும். ஆனால் பழங்களை தூக்கி வீசிவிட்டு விளையாடும் பழக்கமும் அதற்கு இருந்தது. அது மரங்களை மெதுவாக காயப் பண்ணிக் கொண்டிருந்தது. ஆனால் அதை கவனிக்கவில்லை. கிளி மட்டும் அதிகம் பேசாமலேயே விதைகளை புதைத்து தினமும் ஒரு சிறு மரத்தை உருவாக்கிக் கொண்டிருந்தது. மாதங்கள் ஓடின. ஒரு நாள் காட்டில் வறட்சி வந்தது. மழை பெய்யவில்லை. பழங்கள் இல்லை. குரங்கு எங்கும் ஓடியும் ஒரு பழத்தையும் காணவில்லை. அப்போது தூரத்தில் கிளி நடுவிட்ட இடத்தில் சிறு மரங்கள் பசுமையோடு வளர்ந்திருந்தன. அதில் பழங்கள் குலுங்கின. அதை பார்த்த குரங்கு ஆச்சரியமானது. அது உணர்ந்தது, கிளியின் நெஞ்சம் நிறைந்த நல்ல செயல்தான் இப்போது உயிராகி பழங்களை கொடுக்கிறது. அந்த நாளில் இருந்து குரங்கும் கிளியுடன் சேர்ந்தது. விதைகளை வீசாமல் புதைக்கத் தொடங்கியது. மற்ற உயிர்களுக்காக நமக்குள் நல்லது செய்யத் தொடங்கியது. இப்போது அந்த காட்டில் பச்சை கிளியும் புத்திசாலியான குரங்கும் மரங்களை வளர்த்து பசுமையை பரப்பி மற்ற உயிர்களுக்குச் சுத்தமான ஒரு உலகத்தை உருவாக்குகிறார்கள். நல்லதை செய், நல்லதே நடக்கும். ஒரு சிறு நல்ல செயல் ஒரு பெரிய நல்லதுக்கான தொடக்கம்.